சுவையான இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம Idly எடுத்துக்கணும். காலைல சுட்டு இட்லியாக எடுத்துக்கலாம், இல்லைனா முந்தின நாள் இட்லியாக கூட எடுத்துக்கோங்க. நல்லா அது மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடலை பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிக்க வேண்டியதுதான். நல்லா தாளிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 குண்டு மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டுத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு உதிர்த்த Idly ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். ஃபைனலாக கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். Idli upma ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.